தாங்கியதினால் வரையும் தயவாய் மாதயவா, ஆ தயவாய் மாதயவா, தாங்கியதினால் வரையும் தயவாய் மாதயவா, ஆ தயவாய் மாதயவா, நன்றியால் பாடிடுவோ, நன்றியால் பாடிடுவோ, நல்லவரேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைந்தே, நல்லவரேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைந்தே. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்து ஸ்தோத்திரம். கர்த்தர் என்னையும் கூட உங்கள் மத்தியில் ஒரு சாட்சியாக என் தேவன் நிறுத்தினபடியாக என் தேவனை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த வருஷத்தில் இந்நாள் வரைக்கும் கர்த்தர் எனக்கு நல்லவராக, வல்லவராக, போதுமானவராக இருந்து வந்தார். விசேஷமாக இந்த இந்த மாதத்திலும் கூட நாங்கள் கடந்த மாதத்தில் சிங்கப்பூர் போயிட்டு வர கர்த்தர் உதவி செய்தார். சிங்கப்பூர் போக நேரத்தில் அங்கே ஏர்போர்ட்டில் அதிகமான தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத கேள்விகள், அந்த கேள்விகள் மத்தியில் இதோட சிங்கப்பூரே போகக்கூடாது அந்த மாதிரி அப்படி இப்போ ஒரு டார்ச்சர், அப்படிப்பட்ட தேவையில்லாமல் ஏன் போகிறீங்க, எதுக்கு போகிறீங்க, நீங்கள் பாஸ்டர் தான் என்னென்னவோ ரொம்ப பேசுனாங்க. நீங்கள் பாஸ்டர் அதுக்கு ஒரு ஐடி ப்ரூஃப் இது நீங்கள் எதுக்கு போகிறீங்க அப்படியெல்லாம் ரொம்ப இது பண்ணாங்க. ஆனாலும் அதன் மத்தியில் ஆனால் உண்மையாகவே சிங்கப்பூரில் ஒரு மகிமையான காரியங்களை கர்த்தர் செய்து வருகிறார். அற்பமாக கொஞ்சம் பேர் தான் தொடங்கினாங்க. ஆனாலும் அன்றைய கன்வென்ஷனோட இந்த மூன்று நாள் கூட்டத்தை மிகவும் கர்த்தர் அதிகமாக கர்த்தர் ஆசீர்வதித்தார். அநேக ஆத்துமாக்கள் சர்ச்சிலெலாம் வச்சுருந்தா நிச்சயமாக இடம் காண்டு போதுமானதாக இருந்திருக்காது. அந்த ஸ்கூலில் வாடகை எடுத்து செய்தனால அந்த இடத்துல அந்த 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 ஸ்கூல் அந்த கிரவுண்டு ஃபுல்லாக அந்த ஹால் ஃபுல்லாக நிறைஞ்சிருந்துச்சு. அவ்வளோ ஆத்துமாக்கள் ஞானஸ்தானம் இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாக அந்த சிங்கப்பூர் ஊழியத்தில் கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்து வருகிறார். அங்கே ஊழியக்காரங்க விசுவாசிங்க. இதன் மத்தியில் என்னென்னா பாஸ்டருக்கு எங்கே போனாலே பாஸ்டர் இங்கேருந்து போனதுலேருந்து ஃபுல்லாக ஜெபிக்கிறதுக்கு வராங்க. அங்கே உள்ள காரியங்களை பார்க்கணும், வெளியே போகிறது, எங்கே போனாலும் அவருக்கு ரெஸ்ட்டே கிடையாது. பார்க்கும்போது உண்மையாகவே ரொம்ப மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. எப்படி நமக்கு ஒரு நேரம் போயிட்டு வந்தால் கூட நம்மளை அடுத்த நாள் நம்மளால் செய்ய முடியல. இதன் மத்தியில் கர்த்தருடைய வார்த்தையை புது புது வார்த்தையாக கொடுக்கணும். இப்போ இந்த யூடியூப் வந்தனால ஒரு காரியத்தையும் ஒன்றுமே செய்ய முடியாது. இங்கே பிரசங்கம் பண்ணால் அங்கே பழைய காலங்களெல்லாம் ஒரு பிரசங்கத்தை வச்சுட்டே ஓட்டுவாங்க. ஒரு அந்த நான் முன்னாடி இருந்த சபையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே பிரசங்கம் தான். இந்த இடத்துல என்ன பிரச்சனை அது அடுத்த இடத்துக்கு போனால் அந்த பிரசங்கம் வச்சுட்டே அவங்களுக்கு அப்படியே காலங்களை பொழுதுகளை போக்குவாங்க. ஆனாலும் இங்கே பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷங்கள புது புது வார்த்தைகளை கர்த்தருடைய சமூகத்தில் தரித்திருக்கணும், புது வார்த்தைகளை கொடுக்கணும். அது பற்றி தானே ஒரு பாரம், சபைகளை பற்றி தானே ஒரு பாரம், மக்க விசுவாசிகளை பற்றி தானே பாரம். அதே போல் பாஸ்டர் கனடா போகும்போது அந்த ஒன்றரை மாதமும் விசுவாசம் விட்டு கர்த்தர் அற்புதமாக நடத்தினார். நான் பாஸ்டர் போகும்போது இந்த டைம் போகும்போதெல்லாம் மனசுக்கு ரொம்ப சங்கடம். ஒன்றரை மாதம் போகிறது மாத்திரம் இல்லை, இங்கே என்ன என்ன நடக்குமோ, எல்லா வியாதி வியாதிக்காரங்களாக இருக்கிறாங்க, ஊழியக்காரங்க கூட ரொம்ப சீரியஸாலாம் இருந்தாங்க. ஆண்டவரே இதெல்லாம் என்ன நடக்குமோன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப பாரத்தோடு இருந்தோம், ஜபத்தோடு இருந்தோம். எந்த காரியங்களையும் யாருக்கிட்டும் அதிகமாக பேசாதபடிக்கு அதிகமாக ஜெபித்தோம். எல்லா ஊழியர்களும் தேவ சமூகத்தில் அதிகமாக ஜெபித்தாங்க. ஜபத்தின் பலனாக விசுவாசிங்க, எங்கள் ஜபத்தை விட நாங்களாவது நாங்கள் இதற்காக அழைக்கப்பட்டிருக்கோம். ஆனால் விசுவாசிகளை எடுத்துக்கிட்டால் தங்களுக்கு உண்டான வேலையில் மத்தியிலும் அவங்க தங்களுக்கு வே செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செய்துட்டு கத்தோடி வீட்டில் வந்து ஜெபிக்கிறது, தனி உபவாச ஜபங்கள், இதெல்லாம் கேட்கும்போது உண்மையாகவே இந்த ஜபம் தான் நம்முடைய ஊழியத்தில் எத்தனையோ அற்புதமான காரியங்களை செய்து வருகிறார். சிங்கப்பூர் பகுதியில் கொண்டு போய் நல்லா கர்த்தருடைய ஊழியத்தை அதிகமாக சந்தோஷத்தோடு செய்து முடிக்க கர்த்தர் கிருபை தந்தார். அதுபோல் வந்துட்டு கேரளாவுக்கு போனோம். கேரளாவுக்கு போயிட்டு அங்கே ஒரு அந்த லாக்காட்டூர் என்றதான ஃபெய்த்தோமில் தான் நட கூட்டம் நடந்தது. அந்த சீட்டு தான் போட்டிருக்காங்க. ஜனங்களாக சேர்ந்து ஒவ்வொரு நாளும் அவங்க வேலைக்கு கூலி வேலை தான் செய்கிறாங்க. போயிட்டு வந்துட்டு ராத்திரியில் வேலை முடிச்சுட்டு ஏழு மணிக்கு வருவாங்க போல். விடிய விடிய ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு எல்லா வேலையும் சேர்ந்து செஞ்சுட்டு அடுத்த நாள் போயிட்டு வேலைக்கு போயிட்டு இப்படி செய்து அவங்க கையினாலேயே அவங்க கையினாலேயே அந்த ஆலயத்தை கட்டி நல்ல ஒரு பிரதிஷ்டை செஞ்சாங்க. குழந்தை பிரதிஷ்டை, திருவிருந்து ஆராதனை, அந்த மாசி யோகான்னு சொல்கிறது வந்து மாதத்துக்கு ஒரு சனிக்கிழமை எல்லா சபையாரும் கூடுவாங்க. அப்படி எல்லாரும் கூடி நல்ல ஒரு சந்தோஷமாக இருந்து இதன் மத்தியில் அந்த சபையிலேருந்து அஞ்சு பேர் ஞானஸ்தானம் எடுத்தாங்க. ஞானஸ்தானம் எடுத்தாங்க. எங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் ஏதோ போகிறோம், ஏதோ எங்களால் முடிஞ்சது, ஏதோ சரீரத்தில் கொஞ்சம் பாடுபடுவோம், ஏதோ ஜெபிப்போம். ஆனால் நீங்கள் அதிகமாக பாஸ்டருக்காக நடத்திப்புக்காருக்காக நம்ம அதிகமாக ஜெபிக்கணும். அதிகமாகனா சாதாரணமாக ஜபத்தை ஏறெடுத்தால் போதாது, அதிகமான காரியங்களை அவங்க சுமந்துட்டு இருக்கிறாங்க. அங்கே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பாஸ்டர் இங்கேருந்து கிளம்புற அன்னைக்கு பாஸ்டர் ஃப்ரெடிக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணால் எடுக்காதனால வாய்ஸ் மெசேஜ் அனுப்புனாங்க. இந்த மாதிரி பாஸ்டர் நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, எல்லா நிலவரத்தையும் சொல்கிறாங்க. ஒன்றும் தெரியாது, அங்கே நடந்த சம்பவம் பாஸ்டருக்கு தெரியாது. ஆனால் பாஸ்டர் வந்து பாஸ் என்னெல்லாம் அந்த ஊழியத்தில் என்ன நடக்குது அதெல்லாம் சொல்கிறாரு. ஏன்னா ரொம்ப நாளாக கொஞ்சம் பேசாமல் இருந்தனால சரி பாஸ்டர் எல்லாம் பேசுகிறாரு. இந்த மாதிரி நீங்கள் கடந்த வருஷம் வரல, இந்த வருஷம் நீங்கள் கண்டிப்பாக வரணும், இந்த கன்வென்ஷனுக்கு வரணும். ஊழியங்களெல்லாம் விடுபட்ட ஊழியங்களெல்லாம் நடந்துட்டுருக்குது. பாஸ்டர் பினகாச கத்துக்குள்ள ஓட்டத்தை ஓடினாங்க. திருவள்ளூர்லேயும் ஆசீர்வாதமாக நடக்குது. பெஞ்சமின் பாஸ்டர் போனாங்க, அந்த அந்த ஊழியம் நடந்துட்டுருக்குது. பாஸ்டர் ஆல்பர்ட் போனாங்க, அந்த ஊழியம் இப்படி எல்லாரும் கத்த பிரதிஷ்டையாக இருந்து யாரெல்லாம் வைராக்கியமாக வாழ்ந்தாங்களோ அந்த ஊழியமெல்லாம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வாங்க, இந்த கன்வென்ஷனுக்கு வரணும், உங்களோட பேசணும், நம்ம ஜெபிப்போம் அப்படியெல்லாம் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிட்டாங்க. ஆனால் விஷயம் தெரியாது. அடுத்த நாள் பார்த்தா பாஸ்டர் கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பாஸ்டர் கிச்சனில் கீழே விழுந்து பா இன்னொருத்தர் பாஸ்டர் ஃபோன் பண்ணியிருக்காரா, ஃபோனை எடுக்கலை. ஏன் ஃபோனை எடுக்கலைன்னு பார்த்தா உடனே அங்கே போய் பார்த்தா ரத்தத்தில் அப்படியே படுத்திருக்கார் போல இருக்குது. அப்படியே தலையில் அடிபட்டு ரொம்ப ஒன்றுமே சொர்ணே இல்லாமல் இருக்கிறாரு. உடனே அங்கே வந்து கொண்டு போய் உடனே அவங்க போலீஸில், ஏன்னா தனியாக இருக்கிறதுனால யாரும் இல்லாதனால அவங்க போலீஸில் இன்ஃபார்ம் பண்ணி உடனே ஆம்புலன்ஸில் வந்து கூட்டின்னு போய் அங்கே ஹாஸ்பிட்டல் வச்சு அப்படி பார்த்துட்ருக்காங்க. ஏன்னா இது முன்னாடியே கத்தர் வந்து பாஸ்டருக்கு ஒரு நடத்துதல் ஏன் சொல்ல வரேன்னா, கத்தர் வந்து பாஸ்டருடைய நடத்துதல் இருந்து கத்தர் நடத்துகிற ஒவ்வொரு காரியங்களும் அப்படி தான். நாங்கள் சில காரியம் பாஸ்டர்கிட்ட எதுவுமே நான் சொல்ல மாட்டேன், ஆனால் பாஸ்டர் வந்து இந்த காரியம் இப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், இது யார் நம்புவாங்க, இது நம்ப மாட்டாங்களே, இது எப்படி நம்ம சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கத்தர் நடத்துகிறாரு, அதனால நம்ம நடத்திப்புக்காரங்களுக்கு அவங்க வாயிலேருந்து கடிந்து கொள்ளப்படாத அளவுக்கு நம்ம நடக்கணும். ரெண்டாவது அவங்க வாயினால ஆசீர்வாதமான வார்த்தை கத்தர் அந்த ஸ்தானத்தில் அவங்கள வச்சு நடத்துகிறாங்க. அதனால இப்படி கடைசியில் இப்போ காலையில் கே கேள்விப்பட்டால் பாஸ்டர் ஆண்ட்ரூஸ் கத்தருக்குள்ள ஓட்டத்தை ஓடி முடிச்சிட்டாங்களாம். இப்படி ஒவ்வொரு சபையில பட்டு தானே பாரம் உத்தரவாதம் அதிகமாக பாஸ்டருக்கு இப்போ அந்த ஊழியத்துக்குரிய காரியங்களை பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால நீங்கள் அதிகமாக ஜெபிக்கணும். அந்த கேரளா ஊழியத்தில் முழுதும் முழுதும் முழுதுமாக பாஸ்டர் சார்ந்து இருக்கிறாங்க. பெரிய பெரிய பாஸ்டர்ஸ் சா நம்பி இருந்தவங்க இருந்தவங்க. ஆனால் இந்த நாட்களில் எல்லாரும் இந்த சாட்சியில் கூட அங்கே எல்லாம் சொல்லி அழுகுறாங்க, நாங்கள் வேறு யாரையும் நாங்கள் அப்பச்சன்னு சொல்லலை, பாஸ்டருக்கு வயசு இல்லை, அப்பச்சனுக்கு ஜெயக்குமார் அப்பச்சனுக்கு வயசு இல்லை, ஆனால் அவருடைய ஸ்தானத்துக்கு நாங்கள் அப்பச்சனை தான் நாங்கள் கூப்பிட்றோம்னு சொல்லிட்டு ஒரு வயசான ஒரு சொல்லி அழுகுறாரு. எங்களுக்கு அப்பச்சன் உண்டு, எங்களை கடைசி வரைக்கும் எங்களை கொண்டு போகும். ஏன் எலியாவோட இருந்த தேவன் எலிசாவோட இருந்தார், மோசோட இருந்த தேவன் யோசுவோட இருந்தார். அப்பச்சன் போனாலும் ஏன் அப்பச்சன் உண்டு எங்களுக்கு, எங்களை கடைசி வரைக்கும் எங்களை நடத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக. அப்போ எல்லாவற்றுக்கும் போதுமான தேவனுடைய நடத்துதலுக்காக, பாஸ்டருடைய சுகத்திற்காக, பலத்திற்காக, கர்த்தருடைய ஆலோசனை வழங்க முடியாத அதிகமாக நம்ம ஜெபிக்கணும். எனக்கு இந்த நாட்களில் நாங்கள் எல்லாரும் கர்த்தருடைய கிருபையினால அதிகமாக ஜெபித்தல் தான் வைத்திருக்கிறோம். அதனால் இந்த நாட்களில் இந்த கேரளா ஊழியங்களுக்காக நீங்கள் அதிகமாக ஜெபிங்க. சில ஃபைத்தோமெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்ட ஃபைத்தோமாக தான் இருக்குது. நாங்கள் அந்த போன ஃபைத்தோமெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்கவுங்க க கூலி வேலை செய்து தான் அந்த காரியங்களாம் செய்கிறாங்க. ஏன்னா கேரளானா எல்லாம் ரொம்ப வசதி, கனடானா ரொம்ப வசதி, அப்படி எல்லாரும் அவரவருக்கு திராணிக்கு தக்கபடி வசதிகளும் போதுமான தேவைகளும் நெருக்கங்களும் உண்டு. ஆனால் நம்ம எல்லாத்துக்காக நம்ம ஜெபிக்கணும். நமக்காக எல்லாரும் ஜெபிக்கிறாங்க. நமக்கு அடுத்த வருஷம் ஜனவரி மாதம் கன்வென்ஷன் வச்சிருக்குது, அது வேற காரியங்கள் இருக்குது. அதிகமாக நம்ம ஜெபிக்க வேணும். எங்களுடைய பிரயாணங்களை, கேரளாவுடைய பிரயாணங்கள் எல்லாம் கர்த்தர் கூட இருந்தார். ஊழியங்களை கர்த்தர் அந்த ஊழியங்களை கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்துட்டு வருகிறார். அதிகமாக இன்னும் ஊழியக்காரங்க, உண்மையுள்ள ஊழியக்காரங்க இருக்கிற ஊழியக்காரங்களும் இந்த ஊழியத்தின் பொறுப்பேற்ற நல்ல ஒரு உத்தரவாதமாக உண்மையாக அந்த ஊழியத்தை சுமக்கக்கூடியவர்களாக ஒவ்வொருவரையும் கர்த்தர் மாற்றணும். பாஸ்டருடைய நடத்துதலுக்கு கீழ்ப்படிந்து சகலவற்றிலும் என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே கீழ்ப்படிந்து கர்த்தருடைய நடத்துதலாக ஏற்றுக்கொண்டு இந்த ஊழியத்தை கடைசி மட்டும் புறஜாதி மத்தியில வெக்கப்பட்டு போகாதபடி இம்மட்டும் கர்த்தர் நடத்தல. ஒன்றுமே இல்லாமல் இருந்தோம், ஒன்றுமே இல்லாத ஒரு இதுக்கு இல்லாமல். இந்த பாஸ்டர் நாங்கள் கேரளாவில் போகும்போது கூட அதை சொல்லிட்டு இருந்தார். கேரளா வரும்போது ஏதோ நம்ம ரொம்ப இழிவாக தான் நம்மளை பேசுவாங்க. அவங்க எல்லோரும் ரொம்ப லக்ஸுரியாக இருக்கிறது, நம்ம நம்ம ஊழியம் ஏதோ ஒன்று இல்லை. ஏன்னா அந்த நேரத்தில் அப்படியே இருந்துச்சு. நம்மளா போவோம் நம்மளை. ஆனால் இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா காரை கொண்டு வந்து வச்சு எங்களை ஏற்றும் நம்ம பெரிய பெரிய ஐஸ்வர்யவான்களை போல் நம்மளை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு நம்ம ஒரு காலத்தில் நம்ம எப்படி வந்துட்டோம் காசு. ஆனால் பாஸ்ட்டு இந்த டிஜி சொல்லுவார், அவருடைய ஆதி நிலவரத்தை சொல்லி சொல்லி ஒவ்வொரு காரியங்களும் சொல்கிறது போல் பாஸ்டர் அடிக்கடி இப்படிப்பட்ட உயர்வான நேரங்களெல்லாம் போகும்போது தான் இதை ஞாபகப்படுத்திட்டே இருப்பாங்க. கா கேரளாலேருந்து அந்த ட்ரெயினை விட்டு இறங்கி போகும்போது இதெல்லாம் சொல்லிகிட்டே வராங்க. நம்ம ஒரு காலத்தில் நம்ம கேரளா வரும்போது நம்ம எவ்வளோ ஒரு எல்லாராலும் ஒரு ஸ்தானத்துக்காக அங்கே கிடைக்கும், பா அப்புச்சி எப்போ சாக போகிறாரு, நம்ம போ நமக்கு வந்து இந்த போஸ்டிங் அதெல்லாம் நினச்சி போல ஒரு ஐக்கியம் ஒரு சபையோடு சேர்ந்து. ஏன்னா பாஸ்டர் அப்புச்சன் எங்களை கண்ட உடனே சந்தோஷத்தில் உடனே ஓடி வந்துட்டார். இங்கே பட்டாபுரம் வந்துட்டார். வந்துட்டு இந்த இந்த செட்டுக்குள்ளே தான் படுத்துட்டு போனார். அவர் அந்த ஐக்கியத்தை ரொம்ப விரும்பினார். அதே போல் பாஸ்டர் கடைசி வரைக்கும் ஒவ்வொரு காரியங்களும் தாழ்வில் நம்ம நினைத்து வர துதிங்களை அவர் கிருபை என்று உங்களுக்கு சொன்னது போல தாழ்மையான பகுதியை நம்ம நின்மையாக உண்மையாகவே எவ்வளோ ஐஸ்வர்யம் கனம் மகிமை எவ்வளோ கிடைச்சாலும் சரி, அந்த தாழ்மையான அந்த காரியங்களை நம்ம நினைக்கும் போது ஒரு நாள் கர்த்தர் நம்மளை கைவிடவே மாட்டார். மென்மேலும் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்து நமக்கு என்ன தேவை எல்லாவற்றையும் செய்ய தேவன் வல்லவராக இருக்கார். அது நம்ம அனுபவிக்கிறோம். நம்ம ஊழியத்தின் பகுதியில் கர்த்தர் அப்படி ஒரு மகிமையான காரியங்களை செய்து வருகிறார். இன்னும் நீங்கள் அதிகமாக ஜெபிங்க, ஊழியக்காரர்கள் எழும்பணும். கர்த்தருடைய சமூகத்தில் யார் என்ன வாக்குறுதியை கொடுத்தாலும் அந்த வாக்கு அந்த வாக்குல உண்மையாக இருந்துருங்க. அவ்வளோதான் நான் சொல்ல வேண்டியது. ஏன்னா நான் சொல்லணும், இதை சொல்லி தான் ஆகணும். அங்கே அங்கே ஒரு சகோதரி இருந்தாங்க சிங்கப்பூரில். அப்போ திரேசர் சொன்னாங்க, இவங்ககிட்ட நீங்கள் வந்து நாங்கள் சொல்கிறது ஒரு மாதிரி நீங்களும் சொல்லுங்கள். நாங்கள் அப்போ இந்த காரியத்தை நான் சொன்னேன், கர்த்தர்ட்ட நம்ம ஒன்று சொல்லிட்டோன்னா அதை நம்ம செஞ்சிடணும். சமயத்தை தகுந்த மாதிரி நம்ம மாறுவோம், ஆனால் தேவன் மாற மாட்டார். ஆனால் நம்முடைய சூழல் எல்லாமே அப்படி புரட்டி போட்டுருவார். அது பிறகு அந்த யோனா மாதிரி தான் நம்ம எப்போ அந்த மீன் வயிற்றுக்குள்ளேருந்து புலம்புக்கு புலம்பிக்கிட்டு இருக்கணும். நமக்கு மாத்திரம் இல்லை, அந்த யோனா படகுக்குள்ளேருந்து எல்லாருக்கும், அதாவது பொருள் சேதம் ஒன்றி இப்போ யாருக்கும் உயிர் சேதம் வரல, ஆனாலும் எந்த சேதம் வராதுபடிக்கு காக்கும். நம்ம ஒரு வார்த்தை சொன்னோம்னா அந்த வார்த்தையில் உண்மையாக இருங்க. கத்தருக்கென்று ஒப்பு கொடுப்பிருத்திருப்பேனாலும் கத்தருக்கென்று ஒப்பு கொடுங்க. நாங்கள் திருமணத்தை ஊழியத்துக்குன்னு ஜெபிக்கிறதை விட திருமண காரியங்களை பிள்ளைகளுக்காக தான் ஜெபிக்கிறோம் அதிகமாக. அவங்க அவங்க காரியத்துக்காக பிள்ளைங்க பெற்றோருக்கு பாரமாக இருக்கிறாங்க ஆண்டவரே, அவங்கள காரியங்களெல்லாம் நீ ஒழுங்குபடுத்துன்னு ஜெபிக்கிறோம். அதனால் நீங்கள் கத்தருக்கென்று ஒப்பு கொடுத்துருப்போம் அந்த காரியங்களை செய்யுங்க. இந்த ஊழியத்துக்கு இன்னும் அநேக ஊழியம் பெருகிக்கிட்டு இருக்குது. நிறைய பேர் பாஸ்டர்கிட்ட கேட்குறாங்க, உங்ககிட்ட இருக்கிற ஊழியக்காரங்களை தாங்களே எங்களுக்கு, மற்ற சபையார் உங்ககிட்ட இருக்கிற பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் எங்களை தாங்களே, உங்ககிட்ட இருக்கிறவங்க நல்லா இருக்கிறாங்க, எல்லாம் உங்கள் நடத்துறதுக்கு இருந்து நீங்கள் ஒருமே ஒரு ஆளாக இருந்து இவ்வளோ தூரம் ஊழியர்களை சம்பாதிச்சு இப்படி சபை முழு உலகத்திலும் பரவிடுச்சு உங்கள் ஊழியம். அதனால் உங்கள் ஊழியக்காரங்களை தாங்கலாம் அப்படின்ற அந்த அளவுக்கு கர்த்தர் நம்மளை நம்முடைய ஊழியக்கார சகோதரியும் சகோதரியும் கர்த்தர் அப்படி மேன்மை எடுத்து படுத்தி வச்சிருக்கிறார். அதெல்லாம் உங்களுடைய ஜபம் தான். எங்களுடைய டேலண்ட் எங்களுடைய பெருமைக்கு ஒன்றும் கிடையாது, எல்லாம் உங்களுடைய ஜெபம். அதிகமாக நீங்கள் பாஸ்டருக்காக நீங்கள் அதிகமாக ஜெபிங்க, ஊழியக்கார சகோதர சகோதரிக்காகவும் ஜெபிங்க, எல்லா கிளை சபைகளுக்காகவும் ஜெபிச்சு கொள்ளுங்க. அடியால் இன்னைக்கு பாஸ்டர் இன்னைக்கு என்ன தெரியாது, ஆனால் ப்ரோக்ராம் வந்து இன்னைக்கு கோத்தகிரி மேட்டுப்பாளையம் தான் நாளைக்கு நாளை மறுநாள் ஊழியம் போட்டது. இது இடையில இப்போ பாஸ்டர் ஆண்ட்ரூஸ் இறந்துருக்காங்க. கர்த்தருடைய சித்தத்தின்படி எல்லா காரியங்களும் அப்படி சித்தத்தின்படி நடத்த முடியாங்க. எல்லாரும் ஜெபம் பண்ணிக்கோங்க. கர்த்தர் தாம் இந்த சாட்சியை ஆசீர்வதிப்பாராக.